சீரகம் வெள்ளை பூண்டு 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 பூண்டு.
ஆ பூதிவன் ஆயிட்டேன்.
தம்பி சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னது அது வெள்ளையாவா இருக்குது?
கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் வாலி மேத்து சுத்தமாக கேட்கல. அண்ணே சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரங்க. அதாவது என்ன சீரகம் வெள்ளை பூண்டா? பனியே உள்ள ஆட்டை எனக்கு உள்ள ஆட்டத்தோட மாடா எனக்கு முக்கியம்.
அண்ணே அதெல்லாம் பத்தாது, அண்ணே அதெல்லாம் பத்தாது. செயின் இருக்கு பாரு, செயின் போட்டுருக்கு பாரு, அதை கழட்டி கொடு.
எங்க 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 தாத்தா எனக்கு டவுசர் இல்லையா?
எல்லாரும் அப்படியே ஜோரா கை தட்டுமா, கை தட்டுங்க ஜோரா.
பத்தியா சின்ன பையனா இருந்தானே எவ்வளோ ஆட்டான்னு நல்லா கை தட்டுங்க.
இரு இரு.
பத்தியா பாராட்ட பத்தியாடா, இதுக்கு பயந்துக்கிட்டு போய் நிக்கிறிய.
ஆ ஆமா.
சரிங்க, ஏழை கூப்பிட்டு ஒன்று ஆசை தம்பியா கவிதாவா இன்னைக்கு பார்க்கணும். நாங்க ரெண்டு பேரும் செய்ய, நீங்க 4 பேர் பார்க்க போறீங்க.
ஆ நல்லா நல்லா செய்யுங்க.
நீங்க 4 பேரும் பார்ப்பீங்களா?
அதை புடிச்சிட்டு வந்து வச்சுட்டு நல்லா பாக்குறேன்.
நான் எப்போதுமே வெளிச்சத்தை வச்சு தான் செய்யறது.
ஆ
வெளிச்சம் இல்லாமல் இருட்டுக்குள்ள செஞ்சா தெரியாது.
ஆமா.
என்ன அது தொழிலை செய்ய போறாங்க.
என்ன அது?
நாங்க 2 பேரும் ஆட போறோம், நீங்க 4 பேரும் பார்க்க போறீங்க.
ஆமா. ஆ நல்லா ஆடுங்க, நல்லா பாக்குறா.
சீரகம் சம்பு வெள்ளை பூண்டு, சீரகம் சம்பு வெள்ளை பூண்டு பூண்டு பூண்டு. தம்பி கேள்வி தான் கேட்ட மாட்டேன், கேட்டாங்க கேட்ட மாட்டேன், வானமாக தான் கிடைச்சுக்க.
ஆ சரி ஓகேண்ணே.
சீரகம் சம்பு வெள்ளை பூண்டு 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 பூண்டு.
ஆ பூதிவன் ஆயிட்டேன்.
தம்பி சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்னது அது வெள்ளையாவா இருக்குது?
கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் வாலி மேத்து சுத்தமாக கேட்கல. அண்ணே சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரங்க. அதாவது என்ன சீரகம் வெள்ளை பூண்டா? கோச்சக்காரியப்பா, சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரமா ஏகப்பட்ட வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி
கடைசியில் மாடு வாங்க போலான்னு வந்திருக்கிறேன்.
மாடு வாங்கவா?
ஆமையா, அதாவது நானும் ஆடு மேலே ஆடு ஏறிச்சு, மாடு மேலே மாடு ஏறிச்சு.
ஆ ஆ
சீரகம்
அது மேல அது.
ஏய்
ஆடு மேல ஆடு ஏற அப்புறம் ஆண்டுக்கார தம்பி நீயா ஏறுவ?
ஆமா,
இல்ல மாடு மேல மாடு ஏற மத்தக்கார போட்டு ஏறுவாரு.
டேய்
ஓஹோ ஓ ஓஹோ. அண்ணே சீரஜ் வெள்ளை பூண்டி அவர் வந்துட்டு இருக்கிறேன். நானும் பாருங்க நேராக காசு பணம் ஏகப்பட்ட பணம் பணத்தை மேலே கட்டிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு ஏறுது.
உனக்கு ஏறுது.
அதான் அதான் ஏறுதே தெரியுதே.
கட்டிக்கிட்டு பணம் பறிச்சு மறைச்சிக்கிட்டு ஏறிக்கிட்டே இருக்குது.
உனக்கு ஏறுது.
ஆமா,
சரி, மாடு வாங்க போறோம் இந்த கூட இருக்கு.
அதில் பாருங்க சாணி வேணும்ல.
டேய்
ஆமா,
ஆ இல்லைங்க, மாடு வாங்க போலான்னு பார்த்தேன்.
அதுல பார்த்தா எட்டாவது வெட்டிக்குது.
நானே நேராக காசு கொண்டு என் பொண்டாட்டிட்ட போனேன்.
நம்ம ஒண்ணாட்டி.
நம்ம பொண்டாட்டி இல்லை, ஏன் பொண்டாட்டி என்ன ஆளுக்கார ஆறு ஆளுக்கார மாதம் குச்சையில போட்டிருக்கிறோம்.
குத்தை கித்த விட்டுட்டியாடா.
தம்பி ஏன் பொண்டாட்டி, சொந்த பொண்டாட்டி, தொட்டி தாலி கட்டின பொண்டாட்டி.
ஆ ஆ ஏ உன் பொண்டாட்டி பேர் சொல்லு.
அடுத்த துணியா.
ஏய் சுகனியாடா.
ஏய் பலே பலே. அதாவது நேராக காசு கொண்டு என் பொண்டாட்டி பண்ணி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுமான்னு கேட்டேன். என் பொண்டாட்டி என்னங்க பிஸ்னஸ் பண்ணுவா, எல்லாம் நட்டமாகவே போதுன்ட்டா.
சரி நட்டாமா அவன்.
இல்லைப்பா லாபமே வரமாட்டேங்குது, இல்லை நட்டமாவே போதும்டா. ஆனால் கடைசி இந்த காசை வச்சு என்னென்ன போகிறோம், காலை மழை பேஞ்சிருக்குது, மழை பெஞ்சா கிளப்பே போட்டோம்னு வச்சுக்க உழவு ஓட்டி பொழைச்சிக்கலாம்னு சொல்லி பாருங்க. நானும் பாருங்க, நானும் ஊர் ஊராக போகிறேன். என் பொண்டாட்டி ரெண்டு மாடு வாங்கிட்டு வர சொன்னா நானும் மாடு வாங்கின பாடு இல்லை.
முன்னாடி சரி
ஆமாம், மாடு வாங்கின பாடு இல்லை. வீட்டை விட்டு வரும்போது இன்னொரு வார்த்தை சொன்னான், ரெண்டு குஞ்சு வாங்கிட்டு வான்னா.
குஞ்சா.
கோழி குஞ்சுங்க, கோழி குஞ்சு வாங்கிட்டு வர சொன்னா.
டேய் இது யாரு அது?
அது சின்ன குஞ்சு, அது சின்ன குஞ்சு.
இந்த குஞ்சா?
அதான் பாருங்க, கோழி குஞ்சு வாங்கிட்டு வர சொன்னா நானும் பாருங்க மாடு வாங்கின பாடல, குஞ்சு வாங்கின பாடல, மனசே வெறுத்து போச்சியா.
ஏன்?
மாடு எங்கே மாடு வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு, மனசே வெறுத்து போச்சு.
ஆஹா, மாடு வாங்க போறியா?
அதனால பாருங்க நானும் மாடு வாங்கின பாடல, எதுவும் மாடு பாடல. ஆனால் கடைசியில் பாருங்க, ஏதாவது மாடு வாங்கலான்னு வந்தா ஏதோ ஒரு புள்ளைய நம்ம ஏதோ ஒரு புள்ளைய வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்களே.
ஏய்
ஆ
ஏய்
இந்த பிள்ளை நாங்க 4-5 பேரும் வச்சிருக்கோம்டா.
இந்த புள்ளையவா, இந்த புள்ளைய வச்சிருக்கீங்களா?
ஆமா
ஆ
ஏய், நாங்க இசை கலைஞர்கள்.
ஆ
இந்த பிள்ளைய வச்சு தான் நாங்க பொழப்பு ஓடி இருக்கோம்.
இந்த புள்ளைய வச்சு புள்ள போட்டீங்களா? அப்ப ஆட சொல்லுங்க, நான் பார்த்துட்டு போறேன்.
ஏய்
யார் நீ? நீ பேசாம வர்ற, நீ பேசாம ஆட சொல்ற, யார் யா நீ?
தம்பி
எதுக்கே வந்திருக்க? என்ன கூட எல்லாம் கொண்டு வந்திருக்கிற? யாரு?
நாங்க சீர் வந்து வெள்ளை பூண்டை அவர் வைக்கணுமா?
இதா பிள்ளை ஓசுல ஆடாது, பணம் கொடுத்தா தான் சும்மா ஓசுல என்ன படம் பார்த்து போவியா?
ஆ ஆ ஓ பணம் வச்சிருக்கிறையா?
குடு.
என்ன என்ன பணம் கேட்கிற? எப்படி பணம் தர்றேன்.
டேய்
ஓ என்கிட்ட
ஏய், பிள்ளைய பார்க்கணும்னா பணம்.
காசை கொடு பிள்ளை.
பணம் வச்சு பணம் வச்சு.
ஏய், கூட இங்கே போட்டுறாது.
சரிங்க.
பிள்ளைய பார்க்கணும்னா பணம் வேணும்.
என்னைய பெரிய பணம், நிதில பணம் பூஜை பணம். என்னைய பணம்? பணத்தை பார்த்துக்க, பணத்தை பார்த்துக்க, பணத்தை பார்த்து, பணத்தை பார்த்துக்க, காசு இருக்குது. பிள்ளை ஆட சொல்லுங்க.
ஏய் நாங்க உங்களை விட பிராடுகாரன்.
ஆ என்ன என்ன?
ஏன்னா நீ பணத்தை காமிக்கிற பணத்தை காமிக்காம நாங்க ஆடிட்டு வருவோம்.
ஏ என்னையா பணம், என்னையா பணம், இங்கே வர பணம், என்னையா பணம், புதிய பணம் வந்தாரு.
ஆ முண்டை, அதுக்கு மேலே காசு இல்லை அவளை.
ஏ ஏ இங்கே வரு, கொஞ்சம் குஞ்சு வாங்குற காசியா?
ஆ
பணம் என்னையா பணம்? ஏ பணம் என்ன பணம்? பணம் இருக்குது,
டேய்
ஒரு உருவ
பணம் இருக்குதுயா.
ஒரு தலை தாண்டா ரொம்ப நேரமாக நிற்கிட்டு இருக்க.
ஏ பணம், பணத்தை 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 ஆ ஏ பணத்தை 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 பாரியா.
ஏ எங்க எவ்வளவுதான் உருவிப்ப
ஏ இங்கே வாரு பணம். பிள்ளை ஆட சொல்லு.
ஏய்,
தம்பி.
ஆ ஆ
இந்த பிள்ளைய பார்க்கணும்னா, ஆடுறதை பார்க்கணும்னா பணம் வேணும். பணத்தை இங்கே கொடு.
டேய்
என்னையா பணம் தம்பிந்தா பிள்ளை
ஆ
அவ்வளோதான் பணி வச்சிட்டேன்.
ஏய் புள்ளை புள்ளை ஆட சொல்லு, ஆட சொல்லு, ஆட சொல்லு.
பாப்பா
10 ரூபா கொடுத்துருக்க.
10 ஏய் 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 பீத்த பிள்ளை. ஏய் புள்ளை ஆட சொல்லியா?
ஏய் பணம் கொடு, உட்காந்து ஓரமா ஓரமாயிராரு.
ஏறி ஆட ஓரம் போயிருங்க.
ஏ ஓரமா உட்காரு.
ஓரமா இருயா.
சரிங்க.
இன்னும் தள்ளி உட்காரு, இன்னும் தள்ளி உட்காரு, இன்னும் கொஞ்சம்,
பாப்பா பாப்பா
ஆசை தம்பி கரண்டு
இன்னும் கொஞ்சம்.
காசு அவன்கிட்ட பிடுங்கணும்
அட இதுக்கு மேல கூட கரண்டியா?
சரி
அப்படின்னா ஒரு காலை எடுத்து வைக்கிற அப்படின்னு பாடிக்கிற.
வரண்டா
அக்கா நிக்கல வேணாக்கா, 10 ரூபா தான். ஆ போதும் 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 போதும்.
ஆ
ஏய் புள்ள ஆட வேண்டாம்.
ஏய்
ஏய் இப்போ அங்கே வந்து பார்க்கலையா நீ?
நீங்க கொடுத்த 10 ரூபாய்க்கு அவ்வளவுதாயா?
நான் பார்க்கலையே.
இதுக்கு மேலே பணம் வேணும்.
ஏண்டா டேய்,
ஏய் அம்மா பொண்டாட்டி மாடு கேட்பாளு.
நேற்று ஒருத்தர் 5000 ரூபா கொடுத்து 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வந்து பாட்டு போனேன் பிள்ளைய.
வாங்கி வாங்கி காசை வாங்கி காசு.
அண்ணா எந்தானே? அண்ணா புள்ள எந்தானே?
அதை கொண்டே உருவாக்குற.
புள்ள எந்தானே? ஓ சரி தம்பி. போனே போனே போனே.
ஏய் உட்காரு
ஏய் தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
பாப்பா.
என்ன தள்ளியா?
ஏய்
என்ன படுத்துட்டு பார்க்க
ஏய்
தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
போறோம்?
இன்னும் தள்ளு,
ஆடு கூட மசிலே போச்சு.
இன்னும் தள்ளு, இன்னும் தள்ளு,
ஆ சரி ஆ சரி.
ஏ கரண்டையா,
இன்னும் தள்ளு.
கரண்டு யார பிடிச்சு?
கரண்டியா, பின்னாடி கரண்டியா?
யார பிடிச்சு?
பாப்பா அவன்கிட்ட காசை பிடுங்கணும் அப்படின்னா இப்போ ரெண்டு காலத்தை எடுத்து அவனை வச்சேன்னு ஒடியாந்துரு.
நீங்க வாசிக்க, நீங்க
அப்படி.
ஏய் புள்ள
ஏய் பாத்தியா?
ஏய் என்ன புள்ள ஆடவே இல்லை? நீ கொடுத்தா 50 ரூபாய்க்கு கொடுத்தா
நீ கொடுத்த 50 ரூபாய்க்கு
ஏய் இன்னும் பார்க்கணும் காசு வேணும். சும்மா உக்காந்து பார்த்து முதல்ல
நான் சும்மா ஆடி கொடுத்தா பாக்குறேன். என்ன பெரிய ஓப்பான ஓத்துட்டு எப்படி எப்படியா?
பணம் பணம் கொடுப்பா.
ஏய் இங்க வாரி எப்படி பணம் இருக்குதியா? டேய் ஏய் இந்த அப்படி புள்ள ஆட சொல்லு.
அண்ணே அந்த 500.
ஏய் புள்ள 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 ஆட சொல்லு.
ஏய் ஓரமா உட்காருடா நீ.
ஓகே தம்பி புள்ள ஆட சொல்லு. பாட்டு பாட சொல்லியா?
ஆ
பாட சொல்லு, பாட சொல்லு.
தம்பி நல்லா பாரு.
மாமா சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமா.
பாப்பா பாப்பா படிச்ச ரெண்டு ஒரு பாட்டு ஒரு வருதான்.
ஆடு மசிலே போச்சு.
ஆ
ஆ ஓ.
அப்படியா? ஆ இ ஓ.
ஏய் என்ன ஓ ஐ ஊங்கிரு.
எங்க மாமா அப்படித்தான் சொல்லி கொடுத்தாரு.
அம்மா இல்லம்மா, அந்த கட்டி
நல்லா நீளமா பாட சொல்லியா?
ஏய் பாட்டு படிச்சது கேட்டியா இல்லையா?
அந்த பாட்டை பாடு.
ஏய் இல்ல கேட்கல.
ஏ அப்படின்னா பணம் வேணும்.
வேணாம் வேணாம் வருவியா.
ஏ போடா புட்டையா கடிக்கியா?
என் மாடு வாங்க போறேன்னு கயிறெல்லாம் பெருசா கொண்டு வந்தா சாமி எல்லாத்துக்கும்.
ஏ யார் அது?
மாடு போனா மசரே போச்சு,
ஏன் கூட கொண்டு வந்த?
மசரே போச்சு. பார்த்தா சாணி எடுத்து போறேன். இல்ல தம்பி என்ன அடுத்து?
இன்னொரு அப்படி இன்னொரு நோட்டு கொடுத்தீங்கன்னா கிளம்பிடுவேன்.
ஏ புள்ள பாட்டு பாட சொல்லணும். பாடு.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காரியா? ஏ அப்புறம் தெரியல, அப்புறம் அங்க போல இங்க பார்க்கலன்னு சொல்லக்கூடாது.
டேய் மாடுடா மாடு.
மாடு மசரே போச்சு போயா.
ஆ உட்காருடா. ஆ பாப்பா இப்போ காலை இப்படி தூக்குற அப்படி.
ஆ சரி, ஆ சரி
ஆ
பாடு பாடு பாடு.
நல்லா உட்காந்துக்கையா. ஏறிக்கையா, ஏய் ஏறிக்கையா.
ஏய்
சரியா போச்சு போயா. இன்னும் வாசிக்கவே இல்லை, நீ பேசாம ஏறத்துக்கு.
அந்த புள்ள தான் ஏற சொல்லுச்சுங்க.
ஏய்
ஏய் ஏற வச்சா நீ வந்து
ஏய்
இது பாட்டில் போடுதுயா, பாட்டில்.
சரி விடு, அப்ப வேற பாட்டு பாட சொல்லு. வேற பாட்டு பாடுமா.
உட்காரியா, காசு கொடு. எனக்கு சப்போர்ட் இருக்கியா?
பணம் வேணும், பணம் வேணும்.
ஏய்
என்னைய 4 பேர் மட்டும் வச்சிருக்கல, என்னை இங்க நிக்கிறவங்க பூராம வச்சிருக்காங்க.
ஏன் டோக்கன் போட்டிருக்கேல எல்லாமே? இந்த கடைசி காசுடா பாய்ப்பேலுகளை ஆடு மசரை கொடுத்து போறேன்.
மாடு மாடு.
உள்ள ஆட சொல்லி
ஏ பாரியா, உட்காரியா.
நான் காசு கொடுத்தா ஆட சொல்றேன்.
ஆசனே ஆசனே
சரி சரி.
டைம் ஆச்சா, அடுத்த ஆள் கீழ நிக்குது.
ஆசனே.
கட்டி போடி கட்டி போடிடா.
ஏ புள்ள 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 கட்டிப்பிடி. ஏ புள்ள, ஏ புள்ள ஆட.
அவ்வளவுதாயா.
ஏ நீ தான் கட்டிப்பிடிக்க சொன்ன.
நீ பாட்டு போட கூடி நீ பத்தாம ஏறிக்கிட்டு வர்ற, அவ்வளவுதான் காசு சரியா போச்சு.
அட காசு வேறு.
காலைல போன் பண்ணுங்க வரேன். சம்பளம் வந்துருச்சு.
தெரியும் புதிகளே உட்காரு. வாடா வாடா. நல்ல நல்லே வர மாட்டேன்.
அண்ணே பாத்து
ஐயோ காசும் போச்சு ஒன்றும் போச்சு. ஏ மாமா
நாங்க போயிட்டு வா.
உட்காரியா உட்காரியா. ஐயோ
அண்ணே வேட்டி சட்டை எல்லாத்தையுமே கழட்டி கொண்டு பிள்ளை இப்ப ஆடும்ண்ணே.
நாங்க உட்கார்ந்தோம்னா வேட்டியை கழட்டு, சட்டையை கழட்டு.
யோ எனக்கு மாடு போனா மசரே போச்சுடா.
அண்ணே மாடு.
அதே உனக்கு சிக்கலே
ஏய்
அண்ணே சட்டை சட்டை.
இதே கழுத்து தானா இந்த வச்சுக்கங்கடா.
ஆமா அண்ணே கீழே டவுசர்.
இருடா வாரே. எதா
ஏய் டக்குன்னு கழட்டு.
இவ்வளவு தூரம் ஒரு பொம்பளை பிள்ளைக்காண்டி இவ்வளவு தூரம் கலக்குறீங்க, ஏன் உங்க கிராமத்துல நீ பொம்பளை பிள்ளைய பார்த்ததே இல்லையா?
எனக்கு நான் வீட்டு போய் 4 மாசம் ஆச்சுதான்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு. இங்க மட்டுமா தெரியுது, ஊருக்கே தெரிஞ்சிருச்சு.
நாளைக்கு ஏய் நாளைக்கு எவனாடா, நாளைக்கு எவனா இருந்தா குளுக்கோச்சு போ.
ஐ
ஐயா என்னையா
அண்ணா மாடு பனியன் கழட்டுறியா? நான் போட்டுமா?
இந்த பணி என்னையா பணியே? உள்ள ஆட்டம் எனக்கு உள்ள ஆட்டத்தோட மாடா எனக்கு முக்கியம்.
அண்ணே அதெல்லாம் பத்தாது. அண்ணே அதெல்லாம் பத்தாது. செயின் இருக்கு பாரு, செயின் போட்டுருக்கு பாரு, அதை கழட்டி கொடு.
எங்க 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 தாத்தா எனக்கு டவுசர் இல்லையா? பாவம் ஒண்ணுமே வச்சிருந்தா துவைச்சு துவைச்சு ஆத்துல போயிருச்சு.
டவுசர்
அண்ணே அந்த
கோமணத்தை கட்டிட்டு தெரிகிறாரு அவுத்து குடியா.
என்ன டவுசர்? போத்தாங்க லூசு முடிஞ்சு யாருமா?
என்ன என்ன டவுசர் வேணாம்ண்ணே, அந்த செயினை கழட்டி கொடுண்ணே.
கழட்டியா அந்த செயின் எல்லாம் கழட்டியா?
ஏய் இப்போ டவுசர் கட்டணுமா உங்களுக்கு செயின் வேணுமாடா?
செயினை கழட்டி கொடு.
அது 10 ரூபா தான்டா போய் தப்பு.
கீழால இருக்கு.
கழட்டு உக்காரியா, உட்கார் கழட்டு உட்கார். அப்பா லைட் ஆஃப் பண்ணுப்பா கொஞ்சம் நேரம்.
லைட்டு போட்டு தான் கழட்டணும்.
லைட்டு போட்டு தான் கழட்டணுமா?
ஆமா.
ஏய் பிள்ளை கூட்டி நீ கிளம்புடா.
ஏ போ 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 போ.
ஐ சைஸா கை விடுறேன் பாரு.
இருடா கை. ஐயோ எல்லாம் கண்ண முடியுங்க தா.
அவ கண்ணை திறந்து
ஏ திறந்து பாருங்க, நல்லா திறந்து பாருங்க அப்படியே.
ஆமா பெரிய பேஷன் ஷோ நடக்குது.
ஏ ஏரியா ட்ரௌசர் அப்புறம் ஒத்துக்கலாம்.
அண்ணே கேமராக்காரனே ஜூம் பண்ணி என்ன.
நீ போட்டிருக்க வாட்ச், நீ போட்டிருக்க செயின் எல்லாம் கழட்டியா?
நீ வேற ஏன் கடுப்பு மனுஷன்.
டக்குனு கழுனே.
அட உக்காரியா, உக்காரியா.
ஏய் டக்குனு கழுனே போறனே.
ஐயோ நீ தான் கொஞ்சம் நேரம் லைட் ஆஃப் பண்ணுவே.
ஏ சீக்கிரம் கழுனே, நேரமாகுதுனே எங்களுக்கு, இன்னும் அடுத்த ஊருக்கு போனோம்னே.
கலட்டுறியா? நான் போகட்டுமாயா?
அட இருமா, அட இருமா, இருங்கடா. என்னடா டோக்கன் போட்ட மாதிரி டவுசர் கட்ட ஆடுவியா?
ஆ கழட்டுனே.
ஏய் மானா போனா மசரே போச்சு.
போச்சு மாடு.
எனக்கு தேவை அடுத்தபடி அண்ணா என்ன வரது இப்போ பாரு. டவுசர் எவ்வளோ தானே?
ஆமாண்ணே
ஏய் ஏய் போயா கிட்ட.
போயா. ஆமா என்ன கீழே காலத்தா போச்சுடா.
ஐயோ மாமா, டவுசரையும் கழட்டியாச்சு, உருவுனதெல்லாம் உருவியாச்சு.
உருவுனதெல்லாம் உருவியாச்சு, உருவியாச்சு.
இதுக்கு மேல வேற இழுச்சவாய வருவான்னு பாப்போமா?
பாப்பமா வீட்டுல தூங்குது, வீட்டுல தூங்குது.
ஆமா, இதுக்கு மேல வீட்டுல யாரு பாப்போமா இல்லையா?
பாப்பமா.
பாப்போமா, அடுத்த ஆள் யார் வர்றாங்கன்னு பாப்போம். இவனை மட்டும் தட்டியாச்சு, இவன் இதுக்கு மேல வருவாங்கிறீங்க.
ஆ
பணத்தை கூட வாங்க வர மாட்டேன், அவன் கோமண துணியை கூட வாங்க வர மாட்டேன். அதுக்குள்ளேயே நம்ம போலாமா?
இருக்குனே.
ஒரே தட்டு ஓடி போயிட்டானே, என்ன வந்தது? ஆமாங்க, ஆனா வேற வேற யார் வர்றாங்கன்னு நல்லா கீழே நிக்கணும்.